ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வந்து ஒரு பூ நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. பொன்னியும் ஆமான்னு சொல்கிறாங்க. சக்தி வந்து மரத்து மேலே ஏறி அந்த பூவை பறிக்கிறாரு. அப்போ தேனீகள் வந்து சக்தியை ரவுண்ட் அப் பண்ணிடுது. சக்தி வந்து ஓடி போய் ஒரு ரூம்குள்ள ஒளிஞ்சிக்கிறாரு. தேனீக்கள் எல்லாமே பொன்னியை வந்து டார்கெட் பண்ணுது. சக்தி வந்து அவங்களோட கோட் வச்சு காப்பாத்துறாரு. கொடைக்கானலை வந்து சுற்றி பார்க்குறாங்க. பொன்னிக்கும் சக்திக்கும் பட்டம் வாங்குறாங்க. ட்ரெஸ்ஸு, ஹேண்ட்பேக்கு ஒரு ஒரு ஷாப்பாக சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. பொன்னியும் சக்தியும் பட்டம் விடுறாங்க. அப்போ பொன்னியோட கை வந்து வெட்டிடுது. சக்தி வந்து பொன்னியோட கையை வந்து சப்புறாரு. பொன்னி வந்து காதலோட சக்தியை பார்க்குறாங்க. சக்திக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. கையை வந்து விட்டுடுறாரு. டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பக்கத்தில் ஏதாவது சுற்றி பார்க்குற நல்ல இடம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. சாக்லேட் ஃபேக்ட்ரி ஓப்பனில் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. சாக்லேட் ஃபேக்ட்ரி வந்து பொன்னியும் சக்தியும் சுற்றி பார்க்குறாங்க. அவங்க தேவையானதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மலைப்பூண்டை பார்க்குறாங்க. மலைப்பூண்டோட நன்மையை வந்து பொன்னி சொல்கிறாங்க. சக்தியும் பொன்னியும் கிளம்புறாங்க. சக்தியும் பொன்னியும் சைக்கிள் எடுத்துட்டு கிளம்புறாங்க. சைக்கிளை வந்துட்டு இருக்கும் போது கதை பேசிட்டு இருக்காங்க. நடுவில் இருக்க மரத்தண்டை பார்க்கலாம். மரத்தண்டை தடுக்கி மலையிலேருந்து சுருண்டு கீழே விழுறாங்க பொன்னியும் சக்தியும். சக்தி மேலே வந்து பொன்னி படுத்துட்டு இருக்காங்க. காதலோட பார்க்குறாங்க. Thank you.